என்னுடைய ஆர்வம், ஈடுபாடெல்லாம் ஆன்மீகம் தான். 5 வயசுலேயே எனக்கு துறவி ஆகணுங்கிற ஆசை தான் இருந்தது. வேறு வழியே இல்லாமல் வேலை செய்ய வேண்டியது இருந்தது. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருந்தது. அதனால் நான் பெருசாக வேறு எதுலேயும் ஈடுபாடு காட்டாமல் ஒரு பக்கம் என்னோடய பொறுப்புகளை செஞ்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் என்னோடய ஆன்மீக தேடலை நான் மேற்கொண்டு வந்தேன். அதனால் அரசியல் இதுலெல்லாம் எனக்கு பெரிய ஆர்வம் கிடையாது. சினிமாலாம் நான் அவ்வளோவா கண்டுகொள்ள மாட்டேன். அதுக்காக பார்க்க மாட்டேன்னு கிடையாது. எனக்கும் நிறைய படங்கள் பார்ப்பேன், பிடிக்கும். ஆனால் அதுக்கு அளவுக்கு அதிகமாக ஈடுபட மாட்டேன். கிரிக்கெட் பார்க்குறது எல்லாமே உண்டு. நானும் ஒரு சாதாரண மனிதன் தான். இன்னும் நான் வந்து எந்த ஸ்பெஷலாக திறமையும் எனக்கு கிடையாது. ஆனால் அரசியலெல்லாம், சினிமா இதெல்லாம் ஒரு விலகி நின்று தான் பார்ப்பேன். ரொம்ப அதில் ஈடுபட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசியல், சினிமாலாம் ரொம்பவும் தரம் தாழ்ந்து இருக்குது. அது ஒரு தனி மனிதர் எப்படி வேணாலும் வாழ முடியும். அதுக்கான சுதந்திரம் அவருக்கு இருக்குது. இன்னொருவரோடு நாம் இணைந்து கொள்ளும்போது அந்த மனிதர் நம்மளை உயர்த்தணும், நம்மளை இன்னும் மேலான இடத்துக்கு இட்டு செல்லணும். நம்மளை விட கீழே இருக்கவரோட நம்ம கலந்து கொள்ளக்கூடாது. அது நமக்கு நாம் செய்து கொள்ளும் இழுக்கு, நம்மளை நாமளே அசிங்கப்படுத்தி கொள்வது. இங்கே நான் மேட்டிமைத்தனத்தில் சொல்லலை, இது வந்து நம்மளை காத்து கொள்வதற்கான வழிமுறை. இப்போது நீங்கள் சும்மா இருக்கீங்கன்னா ஒரு புஸ்தகம் படிக்கலாம், சினிமா பார்க்கலாம், கிரிக்கெட் பார்க்கலாம், என்ன வேணால் எப்படி வேணால் அந்த நேரத்தை செலவிடலாம். இப்போ இன்னொருவர் நம்மோட நேரம் செலவிடுறாரு அப்படிங்கும்போது அந்த நேரத்தை அவருக்கு ஏற்றாற் போல தான் நம்ம செலவிட முடியும். இப்போ அவருக்கு என்ன விருப்பம், அதன் அடிப்படையில் தான் நம்ம செலவிட முடியும். இன்னொருத்தர் சேர்ந்தார் அப்படின்னா 3 பேருக்கும் பொதுவான விஷயங்களை தான் நம்ம ஈடுபட முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 4-5 பேர் சேர்ந்தால் சினிமா, அரசியல், சாப்பாடு இதை தவிர வேறு எதையுமே பேச முடியாது. நான் இங்கே காடால் அடிக்கடி மக்கள்லாம் சேர்ந்து கொள்வார்கள், தமிழ் மக்கள் எல்லாம். ஏன்னா எல்லாருமே தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், யாருக்கும் உறவினர்கள் கிடையாது, அதிக நண்பர்கள் கிடையாது. அதனால் எல்லோருமே சேர்ந்து நேரம் செலவிடுவதற்கு விரும்புவாங்க. 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 15-20 குடும்பங்கள் யாராவது ஒரு வீட்டில் கூடுவாங்க. அவங்க வீட்டில் லஞ்சு ரெடி பண்ணுவாங்க. எல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பிரிந்து செல்வார்கள். அந்த கூட்டத்துக்கெல்லாம் ஏன்டா போகிறோன் இருக்கும். ஏன்னா போனோம்னா ஒரு பக்கம் பெண்கள் தனியாக பிரிஞ்சுக்குவாங்க, ஆண்கள் தனியாக பிரிந்து கொள்வாங்க, குழந்தைங்க தனியாக ஒரு பக்கம் சேர்ந்துக்குவாங்க. ஒவ்வொருவரும் அவங்க பிரச்சனையும் எதையோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. எங்க வாழ்கிறது காடால, காடாவை பற்றி எந்த அடிப்படை அறிவும் இருக்காது அவங்களுக்கு. வந்து தொல்மரபினரை பற்றி தெரியாது, இங்கே இருக்க அரசியல் அமைப்பு எப்படி செயல்படுதுன்னு தெரியாது, இங்கே லைப்ரரியில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் இந்தியாவை பற்றி திட்டிக்கிட்டு இருப்பாங்க, புலம்பிகிட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன வாழ்கிறாங்கன்னே தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து கனடாவில் வாழ்ந்தாலும் அவங்க இன்னும் தமிழ்நாட்டில் தான் அவங்க பிணைப்பு இருக்குது. சொந்தக்காரங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. சொத்து ஏகப்பட்ட சொத்து வச்சுருப்பாங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் போய் வாழ முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற வசதிகள் அங்கே கிடைக்காது. அதுக்கான ஏக்கமும் இருக்கும். அதுக்கு விட்டுட்டு இங்கே வேலையை விட்டுட்டு அங்கே போய் செட்டில் ஆகிறதுக்கு தைரியமும் கிடையாது. அப்போது என்ன பண்ணுறது? உடனே வந்து தமிழ்நாட்டை திட்டி குறை சொல்லி ஏதோ ஒன்று பேச்சு பேச்சு பேச்சு, சம்மந்தமே இருக்காது, எந்த பயனும் இருக்காது. அதனால் நான் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போவதற்கே தயங்குவேன், அவாய்ட் பண்ணுவேன். ஸோ வேறு வழியே இல்லை அப்படிங்கிறதுனால தான் அங்கே போவேன். அதனாலே பலரும் வந்து என்னை ஒரு மேட்டிமைத்தனமானவன், ரொம்ப திமிரு கொண்டவன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ நான் கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் என்னோடய காணொலிகளை பார்த்தா என்னோடய தரம் என்னன்னு தெரியும். இவங்க கூட சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம தரத்துக்கு நம்மளை கீழே இறக்கிடுவாங்க. இப்போ அதுதான் வந்து பிரச்சனை. அதனால தான் கூட்டத்தை அவாய்ட் பண்ணணும். கூட்டத்தில் வந்து முட்டாள்களுக்கு தான் மதிப்பு கிடைக்கும். ஒருத்தன் நன்றாக படித்தவன், நல்ல விஷயங்கள் ஆர்வம் இருக்கிறவன் நான் வெளிப்படுத்திக்கவே முடியாது. அவன் அந்த கூட்டம்லாம் படுமுட்டாளாக தோன்றுவான். ஆனால் ஏன்னா அது ஒரு சிக்கலான இது உளவியல் பிரச்சனை இது. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிய மனிதர்கள் கடும் துக்கத்தில் இருக்காங்க. அவங்க எப்படி வாழ்க்கையை வாழ்வதுன்னே தெரியலை, ரொம்ப சிரமப்படுறாங்க. கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது, கற்றுத்தருவதற்கு யாரும் இல்லை, கற்றுக்கொள்ள நேரம் இல்லை, போதுமான அறிவுத்திறன் கிடையாது, வழிகாட்டுதல் கிடையாது, நிறைய சொல்லலாம். அப்போது அவங்க தான் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் கற்றுத்தர முயற்சிக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 7-8 வருடங்களுக்கு முன்னாடி என்னோடய ஆசிரியர் ஞானம் அடைந்து விட்டாயினாரு. நான் அதை சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் வந்து டியூஷன், குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கிற மாதிரி தான் ஆன்மீக வகுப்புகள் எடுக்கிறாங்க. இவங்க வந்து 4 புஸ்தகம் படிச்சிருவாங்க. 4 புஸ்தகம் படித்தோடனே இவங்களுக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு 4 பேரை கூப்பிட்டு வச்சு வகுப்புகள் எடுப்பாங்க. அவங்களும் வாயை பொளந்துக்கிட்டு ஆசான் அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடையாது. எனக்குள்ளே இருக்கிற துக்கம் தெரியும். ஒரு சரியான தகுதியை வளர்த்து கொள்ளாமல் நான் யாருக்கும் கற்றுக்கொள்ள கூடாது, தரக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒதுங்கி இருந்தேன். நான் பங்கு கொள்ளும் ஆன்மீக வகுப்புகள் குணப்படுத்தும் காக நான் செல்லும் இடங்களை நான் சந்திக்கும் மனிதர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என் அலுவலகத்திலே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் ஏதாவது சொல்லித்தரேனா, புக்கு எழுதியிருக்கேனா, ஏதாவது வகுப்பீடுகள் எடுக்கிறேனா அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. பலரும் குருவே அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. நான் அதை எதுவுமே எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏன்னா அது அவங்களுடைய பிம்பம். அது ஒருவர் இன்னொருவர் நம்மளை பற்றி என்ன வேணால் நினைக்கலாம், நாயின்னு நினைக்கலாம், ஞானின்னு நினைக்கலாம். அதுக்காக நாம் நாயாயிட மாட்டோம், நம்ம ஞானி ஆகிட மாட்டோம். நாம நமக்குள்ளே அது உணரணும். அது வரைக்கும் காத்திருக்கணும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஏன்னா இன்றைக்கி வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். எல்லோருமே என்ன பண்ணுறோன்னா ப்ரொஜெக்ஷன், ஏற்கனவே அதை பற்றி நான் விரிவாக பேசியிருக்கேன். நம்மளுடைய ஆழ்மன தேவைகளை தான் நம்ம வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஒருத்தரை பார்க்குறோம், பார்த்த உடனே அவர் நல்லவர்னு ஒருத்தர் நினைக்கலாம், கெட்டவர்னு இன்னொருத்தர் நினைக்கலாம். எப்படி நம்மளுக்கு தெரியும்? அவரை பற்றி நம்மளுக்கு என்ன தெரியும்? அவரோட பின்புலம் ஏதாவது தெரியுமா? நமக்குன்னு சில மனப்பதிவுகள் இருக்குது. நமக்குள்ளே என்ன இருக்கோ அதை தான் இன்னொருவர் மேலே போட்டு பார்ப்போம். நமக்கு நாம் என்ன தெரிந்து கொள்கிறோங்கிறது நமக்கு தெரிஞ்சதின் அடிப்படையில் தான் இருக்கும். நான் பேசுகிறது தமிழ்னு தமிழ் தெரிந்த ஒருவனுக்கு தான் தெரியும். அதை போல் நம்ம ஒருத்தரை பார்க்குறோன்னா அவரை பற்றி நம்ம என்ன மனசில் நினைக்கிறோங்கிறது அவரை பற்றி சொல்கிறதில்ல, நம்மளை பற்றி சொல்லுது. அதனால தான் இன்றைக்கி வந்து மக்கள் துக்கத்தில் இருக்கிறதுனால யாராவது ஒரு வழிகாட்டி கிடைக்க மாட்டாங்களா, ஒரு ரட்சகர் கிடைக்க மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் எல்லாற்று மேலேயும் ஏமாற்றம். இன்னைக்கு ஆன்மீகம்ங்கிறது பொய், ஆன்மீகம்ங்கிறது போலித்தனமானதுன்னு பலருக்கும் தெரியும். அரசியலும் அப்படிதான், அதை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அதனால புதிய மனிதர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது நடிகர்கள் வந்து ரொம்ப எளிது. நடிகர்கள் சினிமாவில் நடித்து நடித்து நல்லா வேஷம் போட்டு கற்றுக்கிட்டாங்க. அதே வேஷத்தை வந்து வெளியில் போட்டால் பிரபலமாயிடலான்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒரு 10-20 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சாத்தியமாக இருந்தது. இப்போ நம்மளுக்கு என்ன, கமலஹாசனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், ரஜினிகாந்துக்கு தெரியும் நன்றாகவே. அதனால தான் அவர் அரசியலில் ஈடுபடலை. அவர் அரசியலில் ஈடுபட்டார்னா கமலஹாசனுக்கு நிகழ்ந்த கதி தான் அதுக்கு நடந்திருக்கும். இப்போ வந்து அடுத்து அந்த இடத்துக்கு விஜய் வந்துக்கிட்டு இருக்காரு. அதானே எனக்கு இது அதான் கேட்டிருந்த ஒரு கமெண்ட்டில், ஒரு விஜயை வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனம் வந்து ஒரு மேனேஜர் பதவி கொடுக்குமா அவருக்கு? ஃபஸ்ட்டு அதுக்கு தகுதி இருக்கா? ஒரு ஒரு நிறுவனத்தில் ஒரு நல்ல பதவி வகிக்கணும்னா என்ன படிச்சிருக்கோம், அனுபவம் என்னன்னு பார்க்க, பிபிஏ படிச்சிருக்கணும், எம்பிஏ படிச்சிருக்கணும், வேறு நிறுவனங்களில் வேலை செஞ்சுருக்கணும். அந்த தகுதி இருந்தால் தான் வேலை கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே சம்பளத்துக்கு வேலை செஞ்சு ஆகணும், நடிக்க முடியாது வேலை செய்கிற மாதிரி. நிரூபித்து காமிக்கணும் ஒருத்தரோட திறமையை. ஆனால் அரசியல் அதெல்லாம் தேவை கிடையாது. நடிகனாவதற்கே எந்த தகுதியும் தேவை கிடையாது. அவருடைய தந்தை வந்து இயக்குனராக இருந்ததுனால, தயாரிப்பாளராக இருந்ததுனால அவரை படம் வச்சு படம் எடுத்து அவர் ஒரு நடிகனாக ஆக்கிட்டார். அவர் முதல்ல நடித்த படங்களை முதல்ல பாருங்கள் ஃபஸ்ட்டு, என்ன தரத்தில் இருக்குன்னு தெரியும். இப்போ ஒரு எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியலில் வந்து பெரிய சக்தியாக விளங்குறாருன்னா, அவர் நடித்த படங்களுக்கு பின்னாடி அட்லீஸ்ட் ஒரு நல்லவராவது மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அவர் எனக்கு தெரிஞ்சு திரைப்படங்களில் சிகரெட் குடிக்க மாட்டார். ஏன்னா ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டியவனுக்கு சில கட்டுத்திட்டங்கள் இருக்கணும், கட்டுப்பாடுகள் இருக்கணும். ஏன்னா சினிமாங்கிறது எளிய மனிதர்கள் பார்ப்பது. அதன் மூலமாக தங்களோட மன ஏக்கங்களை அவங்க நிறைவு செஞ்சுக்கிறாங்க. அதனால தான் கூட்டம் கூட்டமாக சினிமாவை போய் பார்க்குறோம்.
ஸோ அந்த அறிவு கூட இல்லாமல் ஏதோ கண்ட படங்களில் நடிச்சுட்டு அவர் பேசின டயலாகு அதெல்லாம் பாருங்க, அப்போ தெரியும். அப்போ பிரபலமான உடனே அதிகாரத்தை தேடி வர்றதுங்கிறது என்ன விதமான மனப்பக்குவத்தை காமிக்குது? அதான் நான் இதுதான் சொல்ல வரேன். இதெல்லாம் நம்ம கேட்கணும். இப்போ எனக்கும் அந்த பயம் இருந்தது. மக்கள் என் மேலே நிறைய எதிர்பார்ப்புகளை போடுவாங்க. அதை தான் நம்ம ப்ரொஜெக்ஷன்னு சொல்கிறோம். நம்முடைய ஆழ்மன விருப்பம் தான் நம்ம அறியாமல் இன்னொருத்தர் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். இப்போ அதை நிறைவேற்றணும்னு யாருக்கும் எந்த தலையெழுத்தும் கிடையாது. நீங்கள் என்ன ஞானின்னு சொல்லலாம், நாயின்னு சொல்லலாம். அதனால் நான் நாய் ஆகிட மாட்டேன், நான் ஞானி ஆகிட மாட்டேன். இப்போ இதெல்லாம் நம்ம அரசியலில் இப்போ கடந்த சில மாதங்களாக தான் அரசியலை கவனிக்கிறேன். அது மூலமாக நிறைய தெரிந்து கொள்ள முடியுது. ஒரு அரசியல் விமர்சகரை குறித்து நான் ஒரு காணொலியில் பேசியிருந்ததுக்கே என்னோடய குரலை கேட்கறதுக்கு அருவருப்பாக இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போது என்னோடய குரலில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ அது திடீர்னு நல்லா இருக்கிற குரல் அருவருப்பாக இருக்குன்னா பிரச்சனை அவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம என்னமோ நல்லா உத்தமர்களாக நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம் வெளியில். நம்மளுக்குள்ளே எவ்வளவு சாதி வெறி இருக்குது. அவங்க முதல்ல ஃபோட்டோ போடலை, அப்புறமா அவங்க ஃபோட்டோவை பார்த்தேன். அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, நல்லா வசதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாப் கட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரியுது அவங்களோட பின்னணி எப்படின்ட்டு. நான் வந்து பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப நுட்பமாக தெரியும். பெண்களை பற்றி, மற்ற மனிதர்களை பற்றி, நம்முடைய உளவியல் குறித்து நன்றாக தெரியும். அந்த அவங்களுடைய கமெண்ட்டை வச்சும் அந்த ஃபோட்டோ வச்சு என்னால் பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியுது. அதெல்லாம் ஒரு மேட்டிமைத்தனம். இன்னொருவரை அருவருக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. உங்களை யாரும் வந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடலை, இந்த காணொலிகளை பாருங்கன்னு காலை விழுந்து கேட்கலை. இது ஓசியில் கிடைக்குதுங்கிறதுக்காக தான் பலரும் பார்க்குறாங்க. இதுக்கு ஒரு காணொலிக்கு 500 ரூபான்னு போட்டால் எவ்வளோ பேர் பார்ப்பாங்க? நான் தெளிவாக இருக்கேன். எளிய மனிதர்கள் பலர் பார்க்குறாங்க. என்னுடைய காணொலிகள் அவருக்கு ஆறுதலாக இருக்குது, ஆதரவாக இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, போதும் எனக்கு. சில சமயம் எனக்கும் சலிப்பாக இருக்குது, இவ்வளோ முயற்சி செஞ்சு யாரும் பார்க்குறது இல்லையேன்னு. இப்போ எனக்கு புரிதல் வருது, பாவம் நான் அவங்களுக்கு கட்டாயப்படுத்தக்கூடாது. அதனால தான் வேற ஒரு காணொலி போட்டேன், செல்வமும் வறுமையும்னு. ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுகொள்வதற்கு, தங்களுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையும் சுதந்திரமும் இருக்குது. யாரும் யாரையும் எதுக்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது. என்னோடய காணொலியை பாருங்கள், பார்த்து வாழ்க்கையில் மேம்படுங்கன்னு நான் கட்டாயப்படுத்தக்கூடாது. அது வந்து சர்வாதிகாரம்.
ஸோ என்னிடம் உண்மை இருக்குது, நான் பேசுவது யாருக்காவது சரின்னு தோணுதுன்னா அவங்க பார்ப்பாங்க. முதல்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ கம்மியாக பார்க்குறாங்க. ஆனால் எண்ணிக்கை முக்கியமே கிடையாது. இது ஏறும் இறங்கும். நானும் அந்த எண்ணிக்கையில் ஏமாந்து போயிருந்தேன். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வந்தோடனே ஒரு பெரிய கனவு வந்தது எனக்கு. கிட்டத்தட்ட இப்போ 10 நாளில் 300 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. அப்படி உடனே அவருக்கு அப்படியே எனக்கு என்னுடைய மனம் திட்டமிட தொடங்குச்சு. அப்போ இந்த வருஷத்துக்குள்ளே எப்படியும் ஒரு 2500 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடுவாங்க, இன்னும் நல்லா பேசலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு நேற்றுலாம் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வரலை. மொத்தம் எண்ணிக்கையே 170 பேர் தான். வாழ்க்கை அதுதான். என் வாழ்க்கை புரிய வச்சுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு கணத்துலையும். நான் வந்து என்னை அறிந்து கொண்டவன், அதனால் நான் மெய்ஞானி. ஆனால் என்னை எப்படி வெளிப்படுத்தி கொள்வதுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு மற்ற மனிதர்களை குறித்து எனக்கு புரிதல்கள் கிடையாது. நான் அவ்வளோவா அவங்களோட பழகுனது கிடையாது. நான் ஒரு அறிவுபூர்வமான தேடல் கொண்ட மனிதர்களோட தான் பழகியிருக்கேன். அவங்களோட தான் எனக்கு தொடர்பு இருக்குது. என்னுடைய படிவத்தின் மூலமாக ஒரு திரைப்பட இயக்குனர் என்னை தொடர்பு கொண்டிருந்தார். உடனே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு திரைப்பட இயக்குனர்னா ஒரு பெரிய புள்ளி. ஸோ யாரெல்லாமோ என்னுடைய காணொலிகளை பார்க்குறாங்கன்னு தெரியுது. அதனால தான் நான் மகிழ்ந்தேன். ஏன்னா எனக்கு நான் பல திரைப்பட துறையில் இருக்கும் வேறு சிலர்களையும் எனக்கு தெரியும். நான் ஒரு படத்துக்கு வந்து திரைக்கதை எழுதுவதில் உதவி இருக்கேன். அது குறித்து சில படங்களை குறித்து விரிவாக விவாதித்திருக்கேன். திரைப்படங்கள் எப்படி உருவாகுது எல்லாமே எனக்கு தெரியும். அந்த நுட்பங்கள் தெரியும். அதன் பின்னாடி இருக்கிற அந்த வியாபாரம் இதெல்லாம் நிறைய தெரியும் எனக்கு. ஆனால் எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. எல்லாமே பொய், எல்லாமே போலித்தனம். அதனால தான் நான் மக்களிடமிருந்து விலகிக்கிட்டே இருக்கேன். ஒன்று பொய்ன்னு தெரிஞ்சோடனே அதுலேருந்து நான் விலகிடுவேன். ஏன்னா அந்த பொய்யோடு இணைத்து கொண்டால் நானும் பொய்யனாக மாறிவிடுவேன். ஸோ நான் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, நாம் பார்க்கும் உலகம் வந்து நம்முடைய ஆழ்மன தேவையில தான் இன்னொருத்தர் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அது சிலது நடக்கும், சிலது நடக்காமல் போகும். ஆனால் அதனால் எந்த பயனும் கிடையாது. அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தான் காலங்காலமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் நாம் வந்து நம்மளுடைய தேவைகளை இன்னொருத்தர் நிறைவேற்றுவாங்கன்னு எண்ணி ஏங்கி நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்ளணும். இன்னொருத்தர் நமக்காக உதவுவார், வழிகாட்டுவார்னு எதிர்பார்க்கக்கூடாது. நாம் எதிர்பார்க்கிற விதத்துக்கு ஏற்றபடி இன்னொருவர் வாழ மாட்டார். ஏன்னா ஒவ்வொருவரும் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். நம்ம அப்பா அம்மா, நம்ம குழந்தைகள் முதல் கொண்டு ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக பிறந்திருக்காங்க. யாருக்கும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், நிறைவேற்றணுங்கிற தேவை கிடையாது, அவசியம் கிடையாது.
அதை புரிஞ்சுக்கணும். தனிமைதான் வாழ்வின் அறுதியான நிலை, உண்மையான நிலை. அது துயரமானது, துக்கமானது. என்ன பண்ணுறது? இன்னொருவரை நம்பி நம்ம வாழ்க்கை வீணடிப்பதை காட்டிலும் தனிமையில் துக்கத்தில் இருக்கிறது மேலானது தான் நான் சொல்லுவேன். அப்போ வந்து துக்கத்தில் இருக்கும்போது அதை கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்வதன் மூலமாக நம் வாழ்க்கையில் மேம்பட முடியும். கற்றுக்கொள்வது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா கற்றுக்கொள்ளும்போது நம்ம அறிவு விரிவடையும். புதிய புரிதல் கிடைக்கும்போது அது ஒரு ஆஹா மொமெண்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது ஒரு பரவசமான நிலை. நீங்கள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா ஞாபகப்படுத்தி பாருங்க, அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அந்த கணம். ஸோ ஒரு சின்ன விஷயங்கள் புரியும் போது பெரும் திறப்பு நடக்கும். அது வந்து நம்ம அப்போ அகங்காரம் நம்மோட இருக்காது. அகங்காரத்தை தாண்டி நம்ம வளருவோம். அது ஆன்மீக அனுபவம், ஒரு தியான அனுபவம். அதை தான் நம்ம கவனிக்கணும். திரைப்படங்களெல்லாம் திட்டமிட்டு எடுக்கப்படுகின்றன. அவங்களுக்கு வந்து யாருக்கும் சேவை செய்யணுங்கிற நோக்கம் இல்லை, காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க. ஒரு நடிகர் நடிக்கிறாருன்னா அவரோட ட்ரெஸ்ஸில் இருந்து அவரோட ஹேர் ஸ்டைலில் இருந்து திட்டமிட்டு எடுக்கப்படுது. பேசுகிற வசனம், நகைச்சுவை, பாடல்கள், இசை எல்லாத்துக்கு பின்னாடியும் திட்டம் இருக்குது. தமிழ் திரைப்படங்களை போல் கேவலமானது உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தன் வந்து வியாபாரம் பண்ணால் கூட அவனுக்கு வந்து ஒரு நல்லெண்ணம் இருக்கும். எவ்வளோ லாபம் வைக்கலாம், எவ்வளோ கலப்படம் பண்ணலான்னு ஒரு அடிப்படை நேர்மை இருக்கும். அது இருக்கிறவன் தான் மனிதன். அதெல்லாம் இல்லாதவங்க தான் அரசியலுக்கும் சினிமாவுக்கும் வர்றாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவர்களிடம் சுரண்ட முடியுமோ அவ்வளோ சுரண்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஒரு 2.5 மணி நேரம் சினிமா பார்க்குறோன்னா நம்ம வாழ்க்கையில் 2.5 மணி நேரத்தை நம்ம அதுக்காக செலவிடுறோம். இப்போ அந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மனிதர்களின் நேரத்தை முதலீடாக வச்சு தான் சினிமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இங்கே வந்து கனடா போன்ற நாடுகளில் வந்து ஒருத்தர் வேலை செஞ்சால் 1 மணி நேரத்துக்கு இவ்வளோ மினிமம் சம்பளம் கொடுத்தாலும்னு சட்டம் இருக்குது. என்னுடைய ஒரு மணி நேர சம்பளம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபா. 1 மணி நேரம் நான் வேலை செஞ்சேன்னா எனக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்கணும். அது நான் ப்ரைவேட்டாக செஞ்சால் அவ்வளோ தருவாங்க. நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சால் அதில் பாதி தான் கிடைக்கும். அப்போது நான் 1 மணி நேரத்தை நான் வேலை செய்யாமல் இருக்கேன்னா எனக்கு நான் 1.5 லட்சத்தை நான் விடுறேன்னு அர்த்தம். அது என்னுடைய தகுதியை காமிக்குது, அவ்வளவுதான். என்னுடைய அனுபவம், அதுக்கான தேவை, அதெல்லாம் காட்டுது.
இன்னும் வந்து என்னுடைய நிறுவனத்தில் வந்து எனக்கு இன்னும் பெரிய பதவி கொடுத்து நான் சேல்ஸில் என்னை இறக்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம் அப்படி, என்னுடைய ஆளுமை அப்படி. நான் போய் என்னுடைய கம்பெனிக்கு மார்க்கெட்டிங்கில் இறங்குனேன்னா நான் இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை கொண்டு வர முடியும், நல்லா பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும்னு சொல்லி எனக்கு நிறைய வாய்ப்புகள் தந்தாங்க. ஆனால் எனக்கு அதில் ஈடுபாடு கிடையாது. எனக்கு பொய் சொல்வதில் உடன்பாடு கிடையாது. விற்பனைனா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தெரியும். ஆனால் உண்மையை மாற்றி சொல்லணும், மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி அதை சொல்லணும். அதை நான் வச்சு சம்பாதிச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? அப்போது அது எளிய மனிதர்களுக்கு பயன்படும் விதத்தில் அதை வெளிப்படுத்தினா, நான் வேறொரு காணொலியில் சொல்ல மாதிரி நான் 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பொதுவாக 1000 பேர் 1000 ரூபாய் சம்பாதிச்சா அது எனக்கு நான் உண்மையிலே மகிழ்வேன். ஏன்னா எனக்கு தேவையானதை ஈட்டிக்கொள்ளும் திறன் எனக்கு இருக்குது. பலருக்கும் 1000 ரூபா எவ்வளோ முக்கியம். அந்த நிலைமையில நம்ம நிறைய எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க. அப்போ நான் என்னோடய நேரத்தை நான் செலவிடுறேன்னா அந்த நேரத்தை நான் வந்து மற்றவர்களுக்கு உதவுவதற்காக தான் நான் செலவிட்டுக்கிட்டு இருக்கேன். அதற்கு என்ன தேவையான தகுதி எனக்கு இருக்குது, அதன் மூலம் நான் எனக்கு ஏதாவது கிடைக்குமா? கிடைக்கலாம், நல்ல மனிதன்னு பேர் கிடைக்கலாம், தெரியல. அந்த அன்பு கிடைக்குது கண்டிப்பாக, அது போதும். அது வந்து ஒரு எனர்ஜியாக செயல்பட்டு அது எனக்கு தேவையானதை கொண்டு வந்து தரும். இவ்வளவு நாள் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழ்கிறேனே தெரியாமல் ஏதோ வாழ்ந்து வந்திருக்கேன். என்னை காப்பாற்றுறது என்கிட்ட இருந்து உண்மையும் நேர்மையும் தான். என்னோடய அலுவலகத்திலே சொல்லுவாங்க, அவங்க கூட வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. ஏன்னா நான் அவ்வளோ நேர்மையானவன். என்னோடய நேர்மை எனக்கு உதவலை, எனக்கு ரொம்ப துக்கத்தை தந்திருக்கு. நிறைய அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன். ஆனால் அதை நான் கைவிடுவதை மாட்டேன் இந்த நேரத்துலையும். ஸோ இதெல்லாம் பேசுகிறதுல பொருளே கிடையாது. நான் திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய தேவைகளை தான் நம்ம இன்னொருத்தர் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம இன்னொருத்தர் எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஏன் நம்ம வாழ்க்கையை வாழ எது தடுக்குது? ஏன்னா நம்ம கற்றுக்கொள்வதே கிடையாது எதுவுமே. இன்னும் எவ்வளோ வருஷம் கற்றுக்கொள்வோம்? நான் சொல்கிறேனே, தமிழ்நாடு மாதிரி 50-60 வருஷமாக சினிமா துறையை சேர்ந்தவங்கள் வந்து ஆட்சி செய்யும் இடம்னு வேறு உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்காது. என்னதான் தமிழ் குடி மூத்த குடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடின்னா அது என்ன அர்த்தம்னு நம்மளுக்கு தெரியுமா?
எவ்வளவோ நல்ல நூல்கள் இருக்குது. திருமந்திரம் அற்புதமான நூல். திருமந்திரம் படித்தோம்னா நம்ம பல ஆன்மீக நூல்கள் மரபுகளை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு நுட்பமான நூல் அது. அதில் 4-5 பாடல்களை படித்தாலே நம்மளுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கே, பட்டினத்தாருடைய வரி. அந்த ஒரு வரி புரிஞ்சிச்சுனாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம சுயநலத்தோட செயல்பட முடியாது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படிங்கிற குறள் புரிஞ்சுக்கிச்சுன்னா நம்ம மனசில் எந்த கசடும் இருக்காது. ஆனால் நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கூட கிடையாது, படிக்கிறது கூட கிடையாது, சும்மா பேச்சு தான். தமிழ் என் மூச்சு, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, இப்படியெல்லாம் வசனம் பேசினவங்க எந்த நிலைமையில் இருக்காங்க, அந்த வசனங்களை நம்பினவங்க எந்த நிலையில் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி வசனத்தை தான் வேறு கோணத்தில் இப்போ பேசுகிறாங்க. இப்போ மாடர்ன் டைம்ங்கிறதுனால, நவீன காலம்ங்கிறதுனால இப்போ தமிழின் மூச்சுலாம் பேசிகிட்டு இருந்தோம்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. எல்லாம் என்ன நாடகம்? நம்ம தான் யோசிக்கணும், நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா நம்மளுக்குள்ள சில தேவைகள் விருப்பங்கள் இருக்கும்போது நம்மளால் யோசிக்க தோணாது. இப்போ நானே சொல்கிறேன், மனிதர்கள் எல்லாமே சுயநலமிகள்னு சொல்கிறேன். ஆனால் நம்ம அம்மாவோ அப்பாவோ சுயநலம் கொண்டவர்கள்னு வெளிய மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த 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 பார்வையை மாற்றுவது எளிது கிடையாது. என்னுடைய ட்ராமாவுக்கு காரணம் அதுதான். எவ்வளோ பேர் சொன்னாங்க என் அம்மாவை வந்து நம்ப வேண்டாம் அப்படின்ட்டு. நானும் அனுபவப்பட்டிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு பல சமயம் என் பேர் கூட ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. நான் நல்லவனாக இருந்தால் என்னைக்காவது அவங்க என் மீது அன்பு செலுத்துவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறமா உளவியல் மூலமாக தான் எனக்கு பல நுட்பங்கள் புரிய வந்துச்சு. இல்லை, மனித மனம் வந்து ரொம்ப சிக்கலானது. நம்ம ஆசைப்படுற விதத்தில் எல்லாரும் நடந்துக்க மாட்டாங்க. எல்லோருமே சுயநலமானவர்கள். ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா தான். ஆனால் ஒரு அம்மாவுக்கு பல குழந்தைகள் இருக்கும். எல்லா குழந்தையும் ஒரு அம்மா ஒரே மாதிரி அன்பு செலுத்த மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நாம் எதையாவது எதிர்பார்த்தோம்னா வாழ்க்கை ஏமாற்றத்தில் தான் சென்று போய் முடியும். ஸோ ஒரு வாழ்க்கைங்கிற மாயைங்கிறது அதுதான். நம்முடைய எதிர்பார்ப்புகள் தான் மாயையை உருவாக்குது. நம்முடைய எதிர்பார்ப்பு இன்னொரு மேலே போடுறதுனால நாம் நம்முடைய மாயை, நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்துக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளை மறைமுகமாக கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். நம்ம அதிகாரம் இருந்தால் நேரடியாக கட்டுப்படுத்துவோம். நான் சொல்கிறத கேளுன்னு மிரட்டலாம், திட்டலாம். நம்மளும் எளிய மனிதர்கள், நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லைங்கும்போது அதை அன்பு மாதிரி நடிப்போம். சார் உங்களை மாதிரி வருமா, நீங்கள் தான் சார் எல்லாமே. அதுவும் நடிப்பு. ஒன்றும் இல்லை. தான் நான் சில விஷயங்கள் சொன்னால் சிலருக்கு சங்கடமாக இருக்கும். ஆனால் சொல்லித்தான் ஆகணும். ஒரு நண்பர் ஒருவர் வந்து என்னுடைய துக்கம் வந்து இயேசுவோட துக்கத்துக்கு ஒத்ததுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இயேசு வந்து நேரலையில் பேசுனா வந்து நம்ம கேட்காம இருப்போமா? இப்போ அவர் சொன்னதுலேயும் உண்மை கிடையாது, அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏன் உண்மையை வந்து அணுகுவது கஷ்டம், பேசுவது எளிது. இப்போ சில பேர் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா எவ்வளோ பணம் வேணாலும் தரலான்னு சொன்னீங்க. அந்த பின்னால் இருக்கிற அன்பு புரியுது எனக்கு. ஆமாங்க, எனக்கு உடனே பணம் தேவைப்படுது, 5000 ரூபா அனுப்புங்க அப்படின்னா உடனே அப்போ தான் மனசுக்குள்ளே சந்தேகம் எழும். உண்மையிலேயே இவன் நல்லவன் தானா? எதுக்கு இவனுக்கு 5000 ரூபா தேவை? காடால இருக்கான், காடால இல்லாத காசா? சரி, 5000 ரூபா தேவைன்னா எதுக்கு நாம கொடுக்கணும்? எவ்வளோ பேர் யூடியூப்பில் கேட்குறாங்கல்ல, அவங்க கொடுக்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படியெல்லாம் மனசு யோசிக்கும். ரெண்டுமே உண்மைதான். நமக்குள்ளே வந்து பொய்களும் இருக்குது, உண்மையும் இருக்குது. நாம் எல்லோருமே நல்லவர்களாக விரும்ப ஆகணும் தான் விரும்புகிறோம். ஆனால் நல்லவனாக இருக்க முடியறதில்ல. அது எளிது கிடையாது. மனம் ரொம்ப ரொம்ப சிக்கலானது. நம்ம குழந்தைக்கு ஒன்று பண்ணா கூட நம்ம கணக்கு பார்ப்போம். இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இதுக்காக நம்ம துக்கப்படக்கூடாது, வருந்தக்கூடாது. இதெல்லாம் புரிந்து கொள்ளும்போது நம்ம அதிலிருந்து விடுதலை பெறுவோம். அதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு நல்லவனாக நடிக்கிறது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்காது. அப்படிதான் எல்லாருமே பொய்யா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. பொய்களிலிருந்து விடுபடுவது தான் ஞானம். அதற்கு வந்து புரிதல் வேணும். அப்புறம் அதை செயல்படுத்துவதற்கான தைரியம் வேணும். எல்லோருமே நிறைய பிரச்சனை. நான் மற்ற காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொகுத்து புரிந்து கொள்ள முடியும். நமக்குள்ளே நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நாம் அதெல்லாம் தொட மாட்டேங்கிறோம். தொட்டோம்னா பிரச்சனை பெருசாயிருமோன்னு பயந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளை எளிய மனிதர்களை ஆக்குது. அதுதான் நமக்குள்ள கசப்பு இருக்குது. எளிய மனிதர்களின் கசப்பை பற்றி ஒரு காணொலிகள் இருக்குது, அதை நான் திருப்பி வலையேற்றுறேன். அதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம்.
இதனால் யாரும் துக்கப்பட தேவை கிடையாது, வருந்தப்பட தேவை கிடையாது. உங்களை நான் குத்தம் சொல்லலை, குறை சொல்லலை. இதுதான் மனிதனாக இருப்பதன் இயல்பு. இப்போ எனக்கு வந்து நடிகர் விஜய் மேலையெல்லாம் எந்த காழ்ப்பும் கிடையாது. அவரோட வாழ்க்கை அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதை கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணி சிந்திச்சு செயல்படணும்னு தான் சொல்கிறேன். ஏன்னா மனிதர்களுக்கு உதவணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், எண்ணம் தான். ஆனால் அது பின்னாடி சுயநலம் கிடையாதா? இவரோட இருக்கிறவங்களாம் இவரை போலவே நல்லெண்ணம் கொண்டவர்களா? நாளைக்கு இவர் முதலமைச்சரானால் இவருக்கு கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து அமைச்சர்கள் ஆனார்னா இன்னைக்கு அமைச்சர்கள் செய்யும் மற்ற அரசியல்வாதி செய்யும் அட்டூழியங்களை அராஜகங்களை அவங்களும் செய்ய மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? முதல்ல தனி மனித ஒழுக்கம் வேண்டும். அது விஜய்கிட்டே கிடையாது. ஸோ அதுதான் சொல்கிறேன், ஒரு தனி மனிதன் ஒழுங்காக இருந்தான்னா அவன் வாழ்க்கை ஒழுங்காக இருக்கும். அதை அவன் வாழ்க்கையை பார்த்து புரிஞ்சு கொள்ளலாம். வாழ்க்கையில் வாழ்ந்து காமிக்கணும் நம்ம யாருங்கிறத. வார்த்தையில் பேசிகிட்டே இருக்கக்கூடாது. பேசி பேசி தான் எல்லாம் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ காலம் வேடம் போடுவோம், எவ்வளோ காலம் அந்த வேஷங்களை நம்ம நம்பிட்டு இருப்போம். அதற்கு தான் வாசிக்கணும், தெரிந்து கொள்ளணும், வரலாற்றை பார்க்கணும், யோசிக்கணும். நம்ம வாழ்க்கை முக்கியங்கிற தெளிவு நமக்கு இருந்ததுன்னா நம்மளோட நேரத்தை இன்னொருவருக்காக வீணடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். நம்ம வாழ்க்கையை நம்ம சரியாக வாழ தெரிஞ்சோம்னா யார் தயவும் நம்மளுக்கு தேவையில்லை. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.